வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜக இருக்காங்க பார்த்தீங்களா, பாஜகக்குள்ள சில அதிரடியான சில சேஞ்சஸை கொண்டு வர வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. தேர்தலில் பாஜக எதிர்பார்த்த தொகுதிகளை வந்து அவங்க ஜெயிக்கலை. ஓகே, அவங்க 300க்கு மேலே கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் 240 தொகுதிகளை தான் பாஜக ஜெயிச்சாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதிரடியான மாற்றங்கள் வந்து இப்போ தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா, 24 மாநிலங்களுக்கான இன்சார்ஜ் மற்றும் கோ இன்சார்ஜை இப்போ பாஜக மாற்றிருக்காங்க. மாற்றிட்டு புதுசாக வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். மறுபடியும் சொல்கிறேன், 24 மாநிலங்களுக்கான இன்சார்ஜ் மற்றும் கோ இன்சார்ஜ் மாற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் தமிழக பாஜகவுடைய இன்சார்ஜா அரவிந்த் மேனன் அவர்கள் மற்றும் சுதாகர் ரெட்டி அவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து மாற்றப்படலை. மேபி தமிழக பாஜகவுடைய ஓட் ஷேரு எவ்வளோ அளவுக்கு உயர்ந்திருக்கு, 3% 2% இப்போ 11லேருந்து 12 விழுக்காடாக உயர்ந்திருக்கு. அதை 2-3 வாட்டி பிரைம் மினிஸ்டர் வந்து பல மேடைகள்லையும் சுட்டி காமிச்சிருக்காரு. உதாரணத்துக்கு சமீபத்தில் மக்களவையில் பேசின பிரதமர் modi அவர்கள், தமிழகத்தில் பல தொகுதிகளில் நாங்கள் செகண்ட் பிளேஸ் வந்து வந்திருக்கோம், ஓட் ஷேரை மிகப்பெரிய அளவில் உயர்த்திருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னார். ஸோ தமிழக பாஜகவுடைய ஓட் ஷேர் உயர்வு காரணமாக தமிழக இன்சார்ஜ் வந்து மாற்றப்படலை அப்படின்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சுமந்த் சி ராமன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து வசமாக மாட்டியிருக்காரு. என்ன நடந்திருக்கு இங்கிலாந்தில்? எலெக்ஷன் ரிசல்ட்டு, கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தோத்துட்டாங்க, லேபர் பார்ட்டி ஜெயிச்சிட்டாங்களா. அது பற்றி என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, இங்கிலாந்தை வந்து பாருங்க, இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைந்த உடனே தோல்வி அடைந்த எம்பிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்களுடைய இந்த அரசு பங்களாவை நான் காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்க கோஷம்லாம் போடுறது கிடையாது. டக்கு டக்குன்னு ரிசல்ட் வந்து அப்பவே அரசு பங்களாவை காலி பண்ணிடுறாங்க. எப்படி இருக்கு பாருங்க, இதை பார்க்க எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. ஆனால் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா சில எம்பிக்கள், தோல்வி அடைந்த எம்பிக்கள்லாம் நான் வந்து காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றது, பிறகு பார்த்தீங்கன்னா அவங்கள தூக்கி வந்து வெளியே வீசுறது, இது மாதிரி வந்து அதிகமாக நம்ம இந்தியாவில் வந்து பார்க்க முடியும். இந்தியா இங்கிலாந்தை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுமந்த் சி ராமன் வந்து பதிவு போட்டிருக்காரு. அதே சுமந்த் சி ராமன் என்ன பண்ணியிருக்காருன்னா, rahul gandhi அவர்கள் வந்து ஓபிசி கேட்டகரிக்கு எதிராக, modi சமூகத்துக்கு எதிராக வந்து பேசி சமீபத்தில் வந்து தண்டனை வந்து கொடுக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அறிவிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சுல. அதன் காரணமாக rahul gandhi உடைய எம்பி பதவி வந்து டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டுச்சு, தகுதி நீக்கம் வந்து செய்யப்பட்டுச்சு. இதை நம்ம பார்த்துருப்போம். தகுதி நீக்கம் செய்யப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட்டுடைய அந்த வீடை வந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அது நியாயம் தானே, ஏன்னா எம்பியா இருக்கிறவங்களுக்கு தான் அரசு பங்களா இது மாதிரி. அப்போ நீங்கள் வந்து தகுதி நீக்கம் வந்து உங்களை வந்து பண்ணியாச்சு, தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கீங்க, அந்த அரசு பங்களா வீடை வந்து காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இதே சுமந்த் சி ராமன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, how petty is this அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தாரு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு, ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்துச்சு அந்த வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னா, கேப்டன் அன்சுமான் சிங் அவர்களுக்கு கீர்த்தி சக்கரா விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. கேப்டன் அன்சுமான் சிங் அவர்கள் ஆர்மி ஆஃபீஸர். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் அப்போ தன்னோடு பணிபுரியக்கூடிய இராணுவ வீரர்களுடைய உயிரை வந்து காப்பாற்றுறதுக்காக அவர் வந்து நிறைய பேரை காப்பாற்றிருக்காரு. அப்படி காப்பாற்றினாலும் அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல அவர் வந்து உயிர் தியாகம் வந்து பண்ணிட்டாரு. ஸோ இதன் காரணமாக அவருக்கு இராணுவத்திலேயே மிக உயரிய விருதான ஃபர்ஸ்ட் விருது, இராணுவத்திலேயே ஹையஸ்ட் விருது என்ன அப்படின்னா அசோக சக்கரா விருது, ரெண்டாவது கீர்த்தி சக்கரா விருது, மூணாவது சௌரிய சக்கரா விருது. இப்போது அன்சுமான் சிங் அவர்களுக்கு கீர்த்தி சக்கரா விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அன்சுமான் சிங் அவர்கள் சார்பாக யார் வாங்கியிருக்கிறது அப்படின்னா அவருடைய மனைவி வாங்கியிருக்காங்க, அந்த விருதை வாங்கியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அந்த விருதை வந்து வழங்கியிருக்காங்க, ஆறுதலும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அந்த வீடியோவை பார்க்க முடியுது. அன்சுமான் சிங் அவர்களுடைய மனைவி பேசக்கூடிய ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் நானும் அவரும் வந்து லவ் பண்ணோம். பிறகு பார்த்தீங்கன்னா காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே அவருக்கு வந்து மெடிக்கலில் வந்து சீட் வந்து கிடச்சிருச்சு. அப்புறம் மெடிக்கலுக்கு வந்து அவர் போயிட்டார், மெடிக்கல் எஜுகேஷன் படிக்கிறதுக்காக போயிட்டார். 8 வருஷம் லாங் டிஸ்டன்ஸ் லவ் வந்து நாங்கள் பண்ணோம். 8 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் திருமணம் பண்ணோம். திருமணமாகி 2 மாதத்தில் அவருக்கு வந்து சியாச்சினில் வந்து பணிபுரிய இராணுவ வீரராக பணிபுரிய வந்து அவருக்கு வாய்ப்பு வந்து கிடச்சிச்சு. சியாச்சின் வந்து போயிட்டார். திருமணமாகி 2 மாதத்தில் சியாச்சின் வந்து போயிட்டார். தினமும் ஃபோன் பேசும்போது ஃப்யூச்சர் பிளான் குறித்து, குழந்தைகள் பெற்றுக்கிறது பற்றி, வீடு கட்டுறது பற்றி, இது மாதிரிலாம் நாங்கள் வந்து பேசிக்கிருப்போம். ஆனால் சடனாக காலையில் ஒரு நாள் வந்து ஃபோன் வந்துச்சு. அந்த ஃபோனில் அவர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் இராணுவ வீரர்கள் எல்லாத்தையும் காப்பாற்றும் போது அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செய்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறி அழுகிறாங்க. அந்த வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ அவருடைய அன்சுமான் சிங் அவர்களுடைய அந்த போல்ட்னஸ் காரணமாக பல இராணுவ வீரர்களை காப்பாற்றிருக்காரு. தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணி இராணுவ வீரர்கள் பலரை வந்து காப்பாற்றிருக்காரு, கூட பணிபுரியக்கூடிய பலரை வந்து காப்பாற்றிருக்காரா. அதனால கீர்த்தி சக்கரா அப்படிங்கிற விருதை வந்து வழங்கியிருக்காங்க. உலகத்திலேயே விலை மதிக்க முடியாதது நம்மளுடைய உயிர் தான். இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற பல பேர், பகத்சிங்கா இருக்கட்டும், இல்லை வந்து சின்ன சின்ன வயசில் ஏகப்பட்ட பேர், வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் நம்மளுக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய உயிரை வந்து தியாகம் பண்ணாங்க. உயிர் தியாகம் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி இன்னைக்கு இராணுவ வீரர்கள், முன்னாடி சுதந்திர போராட்ட வீரர்கள் என்ன பண்ணாங்களோ அதை இன்னைக்கு எல்லையில் இராணுவ வீரர்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகே, ஒரு பெரிய ஒரு சல்யூட் அவருக்கு வச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்த ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.